Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடக்கும் கிராமிய கதையாக வெளிவந்திருக்கும் வட்டார வழக்கு படத்தின் விமர்சனத்தை இப்போ பார்க்கலாம். ஒளிப்பதிவாளர் செழியனிடம் உதவி ஒளிப்பதிவாளராக பணிபுரிந்து செழியன் இயக்கிய டூலெட் படத்தில் கதையின் நாயகனாகவும் நடித்தவர் சந்தோஷ் விக்ரமாதித்தன். அதில் யதார்த்தமான நடிப்பை கொடுத்திருந்த சந்தோஷ் வட்டார வழக்கு படத்திலும் யதார்த்தத்தை மீறாமல் நடித்திருக்கிறார். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மேற்கு பக்கமுள்ள மேலூர் அருகே சமயநல்லூர் என்கிற ஊர்தான் கதைக்களம். மெஜாரிட்டியான சமூகம் ஒன்றை குறிப்பிட்டு தான் உரையாடல்கள் வருகிறது. பங்காளி சண்டை பற்றிய படம் இது. சண்டைனா அந்த பகுதி மக்களுக்கே உரிய எமோஷனல் உடன் கேரக்டர்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. கீரியும் பாம்புமாகவே இருக்கிறார்கள். அடிதடியோடு மட்டுமல்லாமல் கையை வெட்டுவது, காலை வெட்டுவது, உயிரை எடுப்பது என்று வன்முறை தலைவிரித்தாடுகிறது. கோபக்கார இளைஞன் சந்தோஷ் வேறு வேலை தொழிலின்றி அடிக்கடி பகை முடிப்பது என அந்த போக்கிலே போபவராக இருக்கிறார். படத்தின் முதல் பாதி முழுவதும் பங்காளி சண்டை, குடும்ப எமோஷனல் காட்சிகளாக படம் நகர்கிறது. இரண்டாம் பாதியில் வரும் ஹீரோ சந்தோஷ், ஹீரோயின் ரவீனா ரவியின் காதல் காட்சிகள் சிறப்பாக படமாக்கப்பட்டிருக்கு. மாமன்னன் படத்தில் ஃபகத் ஃபாசில் ஜோடியாக நடித்திருந்த ரவீனா ரவி ஹீரோயினாக சிறப்பாக நடித்திருக்கிறார். சந்தோஷ் ரவி சம்பந்தப்பட்ட காதல் காட்சிகள் நெஞ்சை அள்ளுகிறது. படத்தில் மிகப்பெரிய பலம் இளையராஜாவின் இசை. எண்பதுகளில் பார்த்த இளையராஜாவின் இசை அப்படியே காதில் ரீங்காரமிடுகிறது. இரண்டு அருமையான பாடல்கள் தந்திருப்பதோடு ரீ ரெக்கார்டிங்கில் பட்டையை கிளப்பிவிட்டார் இளையராஜா. அங்கங்கே துண்டு துண்டாக வரும் அவரது பழைய பாடல்கள் உள்ளத்தை வசீகரிக்கிறது. டைரக்டர் கண்ணுசாமி ராமச்சந்திரன் தான் பழகிய கேரக்டர்களையும் உண்மை சம்பவங்களை தான் படமாக்கியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.